அதில் ஒருத்தர் வந்து ரொம்ப பயங்கரமான வரப்பா பயங்கரமான முரணனா இருக்கிறாரு.
அ, அ.
அவரு வந்து ஒரு ராக்கெட் விடுங்க அப்படின்னாரு. எந்த ராக்கெட்டுங்க அப்படின்னா நமிதா ராக்கெட் விடுங்க அப்படின்ட்டான்.
ம். <laughs>
எனக்கு அங்க என்ன பண்றதுன்னு தெரியல. இது வந்து வெளிநாடு வேற, நம்ம பண்ணி தான் ஆகணும், பணம் எல்லாம் பொழந்துருவாங்க, பணம் வாங்க முடியாது.
ம்.
சரி நமிதா ராக்கெட் எல்லாம் எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு சரி இவருக்காக ஒரு நமிதா ராக்கெட்டை பண்ணிடுவோம்னு சொல்லி ஹாய் மச்சான் அப்படின்ட்டு மச்சான் உடனே அவர் அப்படியே அப்படியே ஐஸ் மாதிரி உருகிட்டாரு.
ம்.
இந்த மாதிரி அங்க அந்த ஸ்பாட் ஸ்பான்டினிட்டா நிறைய விஷயங்கள் பண்ணணும், இல்லைன்னா நம்ம நம்ம சில இடத்துல மாட்டிப்போம்.
ம்.
அடுத்து யூஸ்வலாக வடிவேல் ராக்கெட்டு ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு அம்மாவை கேட்டாங்க, வடிவேல் ராக்கெட் மாதிரி வடிவேல் ராக்கெட்னு விட்டேன். அப்போ வடிவேல் பயங்கர ஃபேமஸ்.
ம். ஆமாமா. ம்.
நான் வந்து சொல்றது வந்து என்னன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அப்போ வந்து வடிவேல் ராக்கெட்டு எப்படி வெடிக்கும், சுபா இப்போ கண்ணு கட்டுது, இதை டம் பிடிச்சி பண்ணோம்.
ஒம்பது.
அந்த கான்செப்ட் எல்லாம் வந்து இப்போ நினைச்சாங்க.
அ.
அது ஒரு சில பேர் என்ன பண்ணா சிங்கிள் ராக்கெட் விடுங்க, டபுள் ராக்கெட் விடுங்க, சுற்றுலா வத்தி விடுங்க, சங்கு சக்கரம் விடுங்க, இது மாதிரி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். <laughs> அ.
ஆனா எல்லாத்தையும் பண்ணேன். சங்கு சக்கரம் ஒரு குழந்தை கேட்டுச்சு, சங்கு சக்கரம் வெடிச்சிச்சு அப்படின்னு இப்படி எல்லாம் கூட சமாளிப்பேன்.
ம். <laughs>
அதுக்கப்புறம் ஒரு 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 குழந்தை வந்து என்ன பண்ணுச்சு, புஷ்பானம் விடுங்க, தெரியல புஷ்பானம்
ம். ஆ புஸ்வாணம். ஆ புஸ்வாணம்.
அப்படி விட்டேன்.
ஆ சூப்பர். ம்.
அது எவ்வளோக்கெல்லாம் அங்கே வந்து சமாளிக்க முடியுமோ எல்லாம் சமாளித்தேன்.
எல்லாம்.
அந்த அந்த ஷோவும் பயங்கர சக்ஸஸ். அந்த ஸ்பாட்ல வந்து பார்த்த ஆடியன்ஸில் ஒருத்தர் அடுத்த நாள் ஒரு ப்ரோக்ராம் எனக்கு கொடுத்தாங்க சிங்கப்பூர்ல.
ம். ம். ஆ அப்படியா?
அது வேற ஒரு இடத்துல, அதாவது இங்கே எப்படி நம்ம வந்து தாம்பரம் அதே மாதிரி சைதாப்பட்டுன்றோமோ அதே மாதிரி நான் அந்த சிசியில், அதாவது லிட்டில் இந்தியாவில் பண்ணுறேன், லிட்டில் பக்கத்தில் பண்ணுறேன்.
ஆமா. ம். அந்த மாரி. ம்.
அடுத்த இது வந்து சிங்கப்பூர் மெயின் சிட்டிலேயே கூப்பிட்டாங்க.
கூப்ட்டுருக்காங்க.
அது அங்கே தமிழர்கள் நிறைய இருக்கிற இடம். அங்கே அங்கேயும் அந்த சிசிலும் போய் இதே கான்செப்ட் தான் நான் அங்கே பண்ணல. அங்கே போய் எஃபெக்ட்ஸ்லாம் பண்ணேன், இங்கிலீஷ் படம் ட்ரெய்லரு அது இதுன்னு அந்த மாதிரிலாம் பண்ணி அங்கே சமாளித்து பண்ணேன்.
ம், ம். அந்த மாரி.
ஒரே டைமில் ரெண்டு ப்ரோக்ராம் பண்ணேன் அடுத்தடுத்து. அதாவது முதல் ப்ரோக்ராம் பார்த்து கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் அந்த ஈவெண்ட் மேனேஜர் ரொம்ப கை கொடுத்து நல்லா பேசினார். இது என்னன்னா அங்கே ஒரு ஆச்சரியம், அந்த ஈவெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து லாஸ்ட் நாள் கிளம்பலான்னு வரேன். அங்கே பார்க்குறேன் நம்ம
ம். யாரு?
அவரும் வந்திருக்காரு. யாரு?
யாரு?
நம்ம ஆக்டர் நம்ம சிவகார்த்திகேயன் அங்கே இருக்காரு, அவரும் வந்திருக்காரு அங்கே.
அங்க இருக்காரா? ஆ. ஆ.
அப்புறம் எனக்கு என்ன நீங்க இங்கே அப்படின்றாரு.
அ.
நானும் ப்ரோக்ராம் தான் வந்தேன் அப்படின்னு. நானும் இங்கே தானே வந்திருக்கேன் ப்ரோக்ராமுக்கு அப்படின்னாரு. சரி, ரொம்ப நல்லதாக போச்சு, நீங்கள் எப்போ போய்?
ம்.
நான் ரெண்டு நாள் கழிச்சு வருவேன். நான் எனக்கு முடிஞ்சிட்டு அடுத்த நாள் கிளம்பி வந்துட்டேன். இது ஏன் சொல்ல வரேன்னா, இதெல்லாம் மறக்க முடியாத அனுபவங்கள்.
ம்.
இப்போ நீங்கள் நிறைய பேர் என்னை கேட்குறாங்க, நீங்கள் அவரு உங்க தெரிஞ்சவர் தானே, நீங்கள் அவர் கூட வாய்ப்பெல்லாம் கேட்கலாமே.
கண்டிப்பா. ம். ம், ம்.
அது ஆக்சுவலி நம்ம வாய்ப்பு கேட்குற மாதிரியெல்லாம் வந்து அந்த அளவுக்கெல்லாம் அவர்கிட்ட நான் கான்டாக்டில் இல்லை. நான் பண்ண தப்பு என்னன்னா, அந்த kalakkappovathu yaru முடிஞ்சோடனே அவரு அவரு வேலையை பார்த்துட்டு போயிட்டாரு, நான் என் வேலையை பார்த்துட்டு போயிட்டேன்.
அது அதான். ஆ.
மிமிக்ரி அது இது அனிமேஷனு ஜாப்பு அப்படின்னு போயிட்டேன்.
ம், ம்.
ஆனால் அவரு வந்து ஃபுல் ஃபோக்கஸாக நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறாரு.
வந்திருக்காரு.
ஸோ அதனால ஆனால் எப்பாவது எங்கேயாவது பார்த்தா பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. பண்ணுவோம், இனிமேல் எல்லாம் ஒன் நல்லதாக நடக்கும்.
கண்டிப்பா உங்களுக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்கிறீங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். சரி, இப்போ ஷோ நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. நம்மலாம் ஒண்ணா படிச்சோம். அப்பவே பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து மிமிக்ரி, அனிமேஷன் போயிட்டீங்க. இப்ப ஏதாவது பெயிண்டிங் ஏதாவது டச்ல இருக்கா?
பெயிண்டிங் ஷோ பெயிண்டிங்கும் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதாவது ஒரு முக்கியமான ஒரு கேம்ப்பு இந்த மாதிரிலாம் அட்டன் பண்ணுவேன்.
ம். அப்படியா?
நம்ம சந்தூர் சார் வந்து பண்ணுற ரெண்டு மூணு கேம்பில் இன்வைட் பண்ணாங்க, அதில் பண்ணியிருக்கேன். நம்ம மாஸ்டர் சந்தூர் சார் அவர்கள் வந்து அவர் என் காலேஜில் நிறைய டிஸ்கஷன் எல்லாம் கலந்துப்பேன்.
ஆ.
அவர் நிறைய ஆர்ட்டை பற்றி நிறைய பேசுவார், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
ம்.
லலித் கலாவில் வந்து நடந்த ஒரு கேம்பில் கூட நான் அப்பப்போ ஒரு கேம்ப்பு இந்த மாதிரி எக்ஸிபிஷன் என்ன கலந்துப்பேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. காலேஜில் படிக்கிறப்போ பெயிண்டிங்
ம்.
கலர்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு பேப்பரு சார்ட்டு இதெல்லாம் வாங்குறதுக்கு அப்போல்லாம் கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
நம்ம ஒரு கிராமத்துலேருந்து சென்னைக்கு வந்து படிக்கிறோம், சில மெட்டீரியல் வாங்க காசு இல்லைன்னா சில மாஸ்டர்ஸ்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
அதில் வந்து நம்ம ஜெயராம் சார்னு ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, ஆமா.
அவர், அப்புறம் சந்திர சார், அல்ஃபன் சார், அவர் அவர் இந்த மாதிரி சில நிறைய பேர் இருக்காங்க.
ம். ஆமா.
அப்புறம் மேடம் அவங்க பேர் ஹிஸ்ட்ரி ஆஃப் பவர்ஸில் இருப்பாங்க.
ஆமா.
அவங்க சில பேரெல்லாம் ஹெல்ப், பணம் உதவி பண்ணால் கூட அது ஹெல்ப் பண்ணுவாங்க. சில பேர் பணம் கூட கொடுப்பாங்க, ஒரு ஐநூறுரூவா அது மாதிரிலாம்.
ம்.
அதை வச்சுக்கிட்டு அப்படியே பண்ணுறது. அப்புறம் பார்ட் டைம் ஜாப்பு அது இதுன்னு பெயிண்டிங்கு அதெல்லாம் போய் வேறு இடத்துல பண்ணுறது. இது மாதிரி காலேஜில் அப்படியே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கோம்.
ம்.
காலேஜில் என்னன்னா, ஒரு நாற்பது பர்சன்டேஜ் தான் நான் பெயிண்டிங் இது மாதிரி வரைகிறதுல இருக்கேன்.
ஆமாமா.
இது அறுபது பர்சன்டேஜ் வந்து வெளியில் ஈவெண்ட்ஸு, கல்ச்சுரல்ஸு, இந்த மாதிரி நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இருக்காங்க.
ஆமாமா.
சாலமான், செந்தில், நம்ம நிறைய நம்ம தெரியல, இவங்கெல்லாம் நாங்கள் சேர்ந்தோம்னா ஒரு ரகலை தான் காலேஜில்.
ஆமா. தெரியும், தெரியும். ஆமாமா. <laughs>
அப்படியே அந்த பார்க்கில் உட்காந்துட்டு மேலே காக்கா பறக்கும். அந்த காக்கா ஒரு காக்காவை கூப்பிட்டா நூறு காக்கா வந்துடும் காலேஜில்.
ஆமாமா.
அப்படி கத்துவேன். எல்லா காக்காவும் வந்து ஒரே கரைச்சலாக இருக்கும்.
<laughs>
எல்லாம் மாஸ்டர் வெளியே வர, ஐயோ உனக்கு வேற வேலை கிடையாது உனக்கு, உன் பெயிண்டிங் பண்ண சொன்னா உன்னை வந்து வெளியில உட்காந்து காக்கா கூப்பிட்டுருக்கிற அப்படின்னு அப்படின்னா கிளியெல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி அவங்கள வெறுப்பேற்றுறது மாஸ்டர்ஸுங்கெல்லாம் அவங்க அதை வந்து பெருசாலாம் எடுத்துக்கணும், சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
ரொம்ப ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே போயிடுவாங்க. ஆனால் இன்ட்ரெஸ்டாக ஒரு சில விஷயங்கள் மனம் நோகாத மாதிரி தான் நம்மளுடைய இதெல்லாம் இருக்கும். யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரிலாம் டபுள் மீனிங்லலாம் மிமிக்ரி பண்ணுறது அதெல்லாம் பண்ண மாட்டேன். அப்போ காலேஜில் இருக்கிற மாஸ்டர்ஸ் மாதிரியெல்லாம் பேசுவேன்.
அல்போன்சோ பிரின்சிபால்.
அல்போன்சா மாஸ்டரு, பிரின்சிபல் அவர் இருக்கிறப்ப பேசுவேன். ஏய் என்ன மேன் இங்கே வா, எங்க பெயிண்டிங் பண்ணிட்டியா?
<laughs>
ஓ என்ன கலர் மேன் இது, நான் ரியலி குட், இவ்வளோ அழகா பண்றியே மேன், ஏன் நீ பெயிண்டிங் கிளாஸ்க்கே வர மாட்டே?
<laughs>
ஓஹோ அப்படின்னு வரல.
<laughs> ஆமா. அது நல்லா ஃபேமஸ்.
அது ரொம்ப அந்த வாய்ஸ் எல்லாம் இன்னும் என் காதுல எப்படி இருக்கு, மனசுல இருக்கு. ஆனா நாம அவர் மன அவர் மனசுல இன்னும் இருக்காரு.
ம்.
அவர் மண்ணை விட்டு மறைந்தாலும் நம்ம இதயங்களை விட்டு அவர் மறையவே மாட்டார்.
ம். கண் கண்டிப்பா.
அல்போன்சோ ரொம்ப சூப்பரான ஒரு மாஸ்டர். ஸோ காலேஜில் கல்ச்சுரல்ஸ்லாம் நாங்கள் வெளியில் போவோம். வெளியில் போயிட்டு இன்டர் காலேஜெலாம் அட்டன் பண்ணுவோம். அங்கே பண்ணுறப்போ நான் சவுண்ட்ஸ்லாம் பண்ணுவேன்.
ம்.
சவுண்ட்ஸு, ஹெலிகாப்டர் சவுண்டு, அது இங்கிலீஷ் படம் ட்ரெய்லரு, கும்ஃபு, அது இதுன்னு பண்ணுவேன்.
ம்.
அப்போல்லாம் வந்து அதுக்கு தனி ஃபேன்ஸாக இருந்தாங்க நம்ம பசங்கள்லாம்.
ஆமா.
நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் இருந்தாங்க நம்ம காலேஜில். நிறையா கேர்ள் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாம் மோட்டிவேட் பண்ணுவாங்க, நல்லா பண்ணுறீங்க நல்லா பண்ணுறீங்க. அப்படி தான் ஒரு கேஎம்ஸில் ஒரு கல்ச்சுரல்ஸ் போயிருந்தோம் நாங்கள்.
ஆ சரி. அ.
அங்கே போயிட்டு மூணு மைக் தான் இருக்குது, நாலு பேர் நாங்கள்.
சரி.
ஆளுக்கு ஒரு மைக் எடுத்துக்கிட்டோம். நான் மெயின் மைக்கு நான் தான் பண்ணுவேன், லீட் பண்ணுறது.
அ. ம்.
மீதி ரெண்டு மைக்கு சாலமோனு செந்தில் எடுத்துக்கிட்டான். ஒரு மைக் இல்லை, நம்ம தனசேகர்னு ஒரு ஃப்ரெண்டு, அவர் மைக் கேட்டால் கொடுத்துருக்க போகிறோம்.
சரி. ஆமா.
ஒருத்த இந்த மைக்கு கொடுக்கணுன்னு ஒரு பேட் வாய்ஸில் பேசிட்டா போல, அது ஃபுல்லாக ஸ்பீக்கரில் ஃபுல்லாக காலேஜ் ஃபுல்லாக கேட்குது.
அ. <laughs> ஆ. <laughs> ஆ.
அசிங்க அசிங்கமாக கேட்குறா போல. எனக்கு மைக் இல்லை, டிஷ் மைக் இல்லை, ஊனு என்னென்னவோ அது அதெல்லாம் மறக்க முடியாது.
<laughs>
அப்புறம் ஸ்டேஜ் விட்டு இறங்குன்ட்டாங்க.
அ.
அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணி அப்புறம் வந்து அதை பண்ணி அதில் செகண்ட் ப்ரைஸோ இன்னும் ஆறுதல் ப்ரைஸோ மாதிரி கொடுத்து அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி நிறைய காமெடியெல்லாம் நடக்கும் காலேஜில்.
ம், ம்.
காலேஜில் பெரிய பெரிய விஷயமெல்லாம் நடக்கும், ஜாலியாக இருக்கும். காலேஜ் அஞ்சு வருஷம் படித்தது எப்படா முடிஞ்சதுன்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு காலேஜ் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான காலேஜ்.
அதுல வந்து நீங்க காலேஜ் டூர்ல ஒரு காமெடி ஒண்ணு பண்ணீங்க, ஞாபகம் இருக்கா?
ஓ ஆமா ஆமா ஆமா.
<laughs>
காலேஜில் வந்து நிறைய காமெடி பண்ணியிருக்கேன்.
ஆ.
அதாவது நம்ம ஹோட்டலில் போனோம்னா லாங்குவேஜ் ப்ராப்ளம். நம்ம தமிழில் கேட்போம், சாப்பாடு எடுத்துன்னு வான்னா எடுத்துன்னு வர மாட்டாங்க.
ஆமா.
ஏதாவது மீன் எடுத்துன்னு வான்னா எடுத்துன்னு வர மாட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து அவரு அங்கே பார்த்து இந்த மாதிரி நார்த் இந்தியாவில் வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம்.
ம்.
தமிழ் பேசுனா ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அப்படி என்ன கேட்குறான்னு தெரியல என்ன.
ம்.
நம்ம அவங்க மேலே தப்பு சொல்லக்கூடாது. நமக்கு அவங்க லாங்குவேஜ் தெரியாது, அவனுக்கு நம்ம லாங்குவேஜ் தெரியாது, இவ்வளோதான் விஷயம்.
ஆமா.
அப்போ நான் என்ன பண்ணுறது, ஹோட்டலுக்கு போய் உட்காந்து பார்ப்பேன், யார் என்ன ஆர்டர் பண்ணுறாங்கன்னு பார்ப்பேன்.
ம்.
அந்த ஊருக்காரன் வந்து கேட்பான்ல, ஏய் அண்டா, ஏய் சாவல், ஏ டால் அப்படின்னுவான்ல.
ஆமா. <laughs>
இதை நான் கேட்டுப்பேன். கேட்டுக்கிட்டு நான் ஹிந்தி பேசுகிற மாதிரியே பேசுறது.
ம். ஆமா.
ஏ பைசா திராவு, ஏ கண்டா, ஏ சாவோ, दाल भैया दाल, एक पानी लिटिल बिट लग है क्या बता से जल्दी करो तो मैं नहीं क्या तेरा बस नहीं क्या बता आप लोग सिट कर here no क्या भैया लेट करो जल्दी करो भैया அப்படின்னு அவன் நினைச்சிருப்பான் இது நம்ம ஊர் பையன் மாதிரி தெரியல, ஆனா இவன் வேற ஏதோ லாங்குவேஜ் பேசுறான், ஆனா அவனுக்கு புரியும், ஏன்னா புரியுற மாதிரி தான் இருக்கும் இது.
<laughs> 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 ஏதோ பேசுறா.
இந்த மாதிரியே டூர் ஃபுல்லா பேசுறது.
ம்.
இதை பார்த்துட்டு பசங்கெல்லாம் எனக்கு பெல்ட் வாங்கி கொடு, இன்னும் மார்க்கெட்டுக்கு போறது.
ம்.
ஏன்னா இவன் ஹிந்தி தெரியும் நினைச்சுக்கிட்டு மார்க்கெட்டுக்கு பெல்ட் வாங்கி கொடு, சட்டை எடுத்து கொடு அப்படின்னு கூட்டின்னு போவானுங்க.
ம். தெரியும்னு நெனச்சேன். ஆமா.
நானும் வந்து பயங்கரமா நம்ம ஹிந்தி தெரியும்னு மெயின்டைன் பண்றது, கூட்டின்னு போறது, அந்த கடையில போறது, அப்படிதான் மாட்டி விட்டானுங்க என்ன.
<laughs> அ.
பெல்ட்டு கடையில போய் பெல்ட்டு கேட்கறேன், பையா என் பெல்ட்டு
ம்ஹ்ம்.
கே கித்தனா பையா அப்படின்னா. இது வரைக்கும் நல்லா தான் பேசினேன். அவன் வந்து டூ ஃபிஃப்டின்னா டூ ஃபிஃப்டி.
ஃபிஃப்டி.
இது எனக்கு என்ன ஆச்சுன்னா, ரெண்டு பெல்ட்டும் ஐம்பது ரூபான்னு நினச்சிட்டேன் நான். அவன் ஹிந்தியில் சொல்கிறான் தெரியுமா, அது வந்து ஹிந்தியில் வேற மாதிரி சொன்னான்.
ஆ. ஆ.
டூ ஃபிஃப்டின்னா ரெண்டு ஐம்பது ரூபாய்.
ஓ! அப்படி. <laughs> ஆ.
இந்த மாதிரி எனக்கு புரியுற மாதிரி நான், ஆனால் புரியும் இருந்தாலும் ஒரு இப்படியா கூட இருக்கலாமே அப்படின்னு நினச்சிட்டேன்.
ம்.
அதோ முட்டாள்தனமா.
<laughs>
அப்போ என்ன பண்ணிட்டேன், பெல்ட் ரெண்டு வாங்கிட்டேன்.
ம்.
வாங்கி எனக்கு ஒன்று ஃப்ரெண்டுக்கு ஒன்று கொடுத்துட்டேன்.
ம்.
கொடுத்துட்டு
<chuckles> ஐம்பது ரூவா குடுத்துட்டீங்க.
ஐம்பது ரூபா கொடுத்தேன்.
<laughs>
ஏய் கேரளோ அப்படின்றான். இன்னும் துட்டு கொடுன்றான்.
ம்.
எனக்கு ஒன்றும் புரியல. பை பைசா அதில் ஃபிஃப்டி ரூபா பாக்கெட் இருக்கிறோம்.
<laughs>
ஏ பையா டூ ஹண்ட்ரட் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் பையா அதை துரத்துறானுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
<laughs>
பெல்ட்டை போட்டு ஐம்பது ரூபா போனா போதுட்டுன்னு எல்லாரும் கூட்டினு ஓடி. அப்புறம் அதுலேருந்து இவனுங்க என் கூட வரமாட்டானுங்க.
ஆ.
நீ வா, நீ வந்து சும்மானா ஹிந்தி பேசுறேன் என்னை ஏமாத்துறேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய நடந்தது. ஒரு இடத்துல
ம்.
அவுரங்காபாத்னு நினைக்கிறேன்.
ம். ஆமாம். அவுரங்காபாத்.
அங்கே வந்து என்னென்னா ஒரு கடையில் போயிட்டு வேர்க்கடலையே ஏதோ விற்றுட்டு இருந்தாங்க.
ம்.
வேர்க்கடலையோ எது பட்டாணியோன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
அங்கே போய் நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு முப்பது, அதாவது எவ்வளோ முப்பது ரூபாய் என்ன பாக்கெட்டில் இருக்குது.
ம், ம்.
அதை வந்து இந்த வேர்க்கடலை இதை பட்டாணி எவ்வளோ மசாலா போட்டு தருவியா, வேர்க்கடலையெல்லாம் கலந்து தருவியான்றத கேட்கணும்.
ம். ம். கேட்கணும்.
இதை நான் அவனுக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியாமல் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக பார்க்குறேன்.
ஆ.
எவனோ வாங்கினா தானே அதே மாதிரி கொடுன்னு சொல்லலாம். அவன் எவனும் வரவே இல்லை அங்கே, அவன் மட்டும் உட்காந்துக்கிறான்.
ஆமா. அ.
ஆனால் எனக்கு இப்போ ஏதாவது சாப்பிடணும்னு தோணுது.
அ.
அப்படி இருக்கிறப்போ அந்த மச்சு மச்சு பார்க்குறேன்.
அ.
பை சார், வேர்க்கடலை, பட்டாணி, பூரி, சால்ட்,
ம்.
மிளகாத்தூள், இதுக்கெல்லாம் ஹிந்தியில் தெரியாது எனக்கு, தமிழ் தான் சொல்கிறேன்.
தெரியாது. ஆ.
இந்த மிக்ஸ் கரோனா mix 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 all mix மிக்ஸ்ன்றான்.
ம்.
அவன் தலையில வச்சுக்கிறான், இவன் என்ன சொல்றான்னு எனக்கு தெரியலன்னு.
<laughs>
இப்படியே கடுப்பாகி போயிட்டேன் நான். அந்த வெறுப்புல கீழே கச்சி போட்டு உட்காந்தலான்னு உட்காந்தேன்.
ம். ம்.
உட்கார்ந்த உடனே என்ன ஆச்சு, அங்கே ஒரு பிளேடு ஒன்று இருந்தது.
ஆ, ஆமாமா.
அதை எடுத்து கச்சி அப்படி போட்டு அந்த பிளேடுக்கு மேலே கச்சிப்பை போட்டேன்.
ம்.
பிளேடுக்கு மேலே கச்சிப்பு போட்டு என்ன பண்ணேன், ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஏ பைசா உத்தரா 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 தியா கச்சி பேரு ஹாரி கத்ரா ஹே முதல்ல பல்துக்கல் ஒரே இன்ட்ரெஸ்டிங் அந்த ஸ்டார் வேலை கையா போயிருந்தோடனே எல்லாம் கூட்டம் கூடிடுச்சு.
ம். அ. ஆமா.
நீங்க வந்தீங்கன்னா எல்லாம் கூட்டம் கூடிடுச்சு.
ஆமா. அங்க பயங்கர கூட்டம் ஆயிடுச்சே. அ.
நான் ஏதோ ஒரு அவங்க என்ன நினைச்சாங்க, ஏதோ மோடி மஸ்தான் வேலை பண்றான் போலுக்குது, இது ஏதோ உள்ள வச்சுட்டு நம்மளுக்கு காட்ட போறான், இது நம்ம ஊர்ல எல்லாம் பாம்பு வருது பாம்பு வருதுன்னு அந்த மாதிரி ஏதோ பண்றான் போலுதுன்னு சொல்லிட்டு மரத்து மேல சவுத்து மேலாம் ஏறிட்டாங்க.
அ. ஆமா. ஆ, அந்த மாரி.
நிறைய கூட்டம் கூடிடுச்சு.
ஆமாமா.
நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
கத்தின்னு கிடையாது, ஹிந்தியில ஹிந்தி மாதிரி பேசிக்கிட்டு
அ.
கிளாப்ஸ் போடு கிளாப்ஸ் போடு கிளாப்ஸ் போடுன்னா கிளாப்ஸ் அடிக்கிறாங்க.
<laughs> <laughs>
இதுல சஸ்பென்ஸ் கயா சஸ்பென்ஸ் அண்டர் the கச்சிப் கயா அண்டர் the கச்சிப் கயா கே கே ஊன்னு கத்தின்னு கிடக்குறேன்னு எல்லாம் இவன் எது எடுக்கிறான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறாங்க.
ஆமா. ம்.
எல்லாம் கூட்டம் கூடி நின்று எனக்கு பயமா திக்கு திக்குன்னு.
கூட்டம் பயங்கரமா இருந்துச்சு. ஆமாமா.
சரி எல்லாம் பார்க்குறாங்க, என்ன என்ன எல்லாம் கத்துறாங்க, என்ன இருக்குது உள்ள காட்டு காட்டுன்றாங்க.
ம்.
கச்சி எடுத்து ஒரு பிளேடு எடுத்து
<laughs> செம காமெடி.
எல்லாம் முறைக்கிறானுங்க. ஏ பையா பிளேடு கத்துற சேவிங் கத்துற வந்துருக்கோ மீச கட் பண்ண கத்துற அப்படி ஏதாவது சொல்ற.
<unintelligible>
எனக்கு வந்து அது மாதிரி எல்லாம் பயங்கர காமெடி பண்ண.
ஆமாமா. ஆ.
அதுக்கப்புறம் எல்லாம் துரத்த ஆரம்பிச்சாங்க, அங்கேருந்து ஓடுறது.
<laughs>
இந்த மாதிரி டூர்ல எக்கச்சக்கமான பிரச்சனைலாம், பிரச்சனை ஜாலி எல்லாமே கலந்து ஒரு என்ஜாய். காலேஜினாவே பயங்கர என்ஜாய் பண்ணுறது தான். அந்த லைஃபெல்லாம் இனிமேல் நினச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
கண்டிப்பா. நிச்சயமா. ஆ.
ஸோ இப்படி போயிட்டு இருக்குது காலேஜ் லைஃபெல்லாம் போனது.
ஆ சரி ஜேபி. இப்ப வந்து நல்லா கலகலப்பா காமெடியா போயிட்டுருக்கு. இப்ப நீங்க லாஸ்ட்டா நடிச்ச படத்த அப்பாவுக்கு சினிமா கூட்டிட்டு போய் காட்டியிருக்கீங்களா?
அப்போ அவர் அப்போத்துலேயே சொல்லுவார்,
ம்.
என்னடா பண்ண போகிற அப்படின்னு.
ம்.
நான் ஏதாவது வேலைக்கு போகிறேன்பா,
ம்.
வீட்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது, நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவர் இருபத்தி நாலு மணி நேரம் நின்றுக்கிட்டே வேலை செய்கிற ஒரு வேலை பண்ணார்.
ம்.
காலையில் ரெண்டரை மணி மூணு மணிக்கெல்லாம் எழுந்துப்பார்.
ம்.
கோயம்பேடு சைக்கிள் ஓட்டினே போவார்.
ம்.
போயிட்டு அங்கெல்லாம் பூ வாங்கிட்டு வந்து கடையில் மாலை பூ இந்த மாதிரியெல்லாம் வியாபாரம் பண்ணி எங்களை ஓரளவுக்கு படிக்க வச்சார்.
ம். ம். ம்.
நான் அப்பப்போ சொல்லுவேன், நான் சினிமாவில் நடிச்சேன்னா உங்களெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, அதுக்கு முன்னால் பெரிய வாய்ப்புகளுக்காக காத்துட்ருக்கேன் அப்படின்னுவேன்.
ம். ம்.
அவர் சரிடா, கண்டிப்பாக ஒரு நாள் நீ நடிப்ப, உனக்கான ஒரு இடம் இருக்கும்,
ம். ம். ம்.
விதி மாறும்டா அப்படின்னுவார். அவர் ஆசைப்பட்ட மாதிரி நான் படம் நடித்தேன்.
ஓகே.
ஆனால் அந்த படம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே நடித்தேன்.
ம்.
அது ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த படம் பார்க்கறதுக்கு அவர் இல்லை.
ம். அப்படியா?
அவர் ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னால் இறந்துட்டார். படம் ரிலீஸ் ஆகிறப்போ அதை அதை என்ஜாய் பண்ண பண்ண பண்ணுறதுக்கு கூட எனக்கு யோசித்தேன். அவருடைய கடைசி ஆசையை கூட நிறைவேற்ற முடியல.
அது ரொம்ப வருத்தமான ஒரு நிகழ்வு தான்.
ஆனால் அவர் எங்கே இருந்தாலும் எனக்கு ப்ளஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு.
கண்டிப்பாக.
கனவுல கூட வந்து படம் பார்த்த மாதிரியே நான் கனவெல்லாம் கண் கண்டிருக்கேன். அதனால அவர் ஒரு ஆசையை வந்து என்னன்னா, கலைத்துறையில் சாதிக்கணும், புகழ் பெறணும், அதன் மூலம் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம். ம். ம்.
அவரோட ஆசையை கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன்னு நினைக்கிறேன். ஒரு அவருடைய ஆசீர்வாதம் எப்பவுமே எனக்கு இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். ம்.
நீங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இல்லை தோணுச்சு.
சரி, பரவாயில்ல. அவரோட இல்லை, அது கேட்க மாட்டேங்கன்னு நினச்சேன்.
ரொம்ப எமோஷன் ஆகிட்டீங்க நினைக்கிறேன். ஆ.
சரி, கேட்டீங்க, பரவாயில்ல.
ம்.
நடக்கிறது தான் நடக்கும்ல.
ஆமாம், நடக்கிறதா நடக்கும் கண்டிப்பாக.
கடவுள் பக்தி இருக்கா இல்லையா அந்த மாதிரி கூட நான் யோசிப்பேன்.
ம்.
எனக்கு கடவுள் பக்தி இருக்கா இல்லையான்னு.
ம்.
எங்கள் அப்பா இருக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கடவுள் பக்தி ரொம்ப
ம்.
திருவாசகம் அது இதுன்னு நிறைய படிப்பேன், நிறைய கோயிலெல்லாம் போவேன்.
ஓகே. ம்.
ஆனால் எங்கள் அப்பா இறந்துட்ட பிறகு அவர் தான் எங்களுக்கு குலசாமி ஆகிட்டாரு.
அது
ஸோ அவர் மனசில் இருக்கிற வரைக்கும் அதனால் எதை பற்றியும் யோசிக்கிறது இல்லை.
ம்.
நம்ம எதை நோக்கி போகிறோமோ அதை நோக்கி போகலாம் அப்படின்னு பயணம் பண்ணிட்டுருக்கேன்.
கண்டிப்பா.
நிச்சயம் ஒரு நாள் வெற்றி நிச்சயம்.
நிச்சயம்.
இதுவே வெற்றி தான். இந்த இடத்துல உங்கள் கூட வந்து இன்டர்வியூ எடுக்கிறது, நீங்கள் என்ன கூட இன்டர்வியூ எடுக்கிறது, நான் உங்கள் கூட பேசுகிறது, இங்கே வந்து எல்லோரும் பார்க்குறது எல்லாமே இது வெற்றி தான்.
ஆமா, இதுதான் உங்களுக்கு பெரிய கண்டிப்பா. கண்டிப்பா.
இந்த வெற்றி இன்னும் பெருசாக வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய நிச்சயமா உங்களுடைய முன்னேற்றம் தொடரும் நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். ம்.
நன்றி.
நன்றி.
ம்.